எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எஸ்ஐ எக்ஸாம் நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் இப்போ உங்களோட கட் ஆஃப் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இருப்பீங்க. கட் ஆஃப் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ எஸ்ஐ எக்ஸாமோட ஃபிசிக்கல் வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். எஸ்ஐ எக்ஸாம் ஃபிசிக்கலை பொறுத்தளவில் எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது, ஃப்ரீ கிளாஸ் தான். எஸ்ஐயோட ஃபிசிக்கல் நாங்கள் இன்னையிலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வரக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. எஸ்ஐ எக்ஸாமை பொறுத்தவரை நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்க. அடுத்து ரிசல்ட் வந்த பிறகு உங்களுக்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்கும், அல்ல இருபது நாள் டைம் இருக்கும். அந்த டைம் நீங்கள் வந்து ஃபிசிக்கல் பண்ணி பதினஞ்சு மார்க் எடுத்துடலாம்னா நிச்சயமாக உங்களால் முடியாது. அதனால் ஃபிசிக்கல் அப்படின்றது இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதுங்க. கடைசியில் போன முறை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபிசிக்கல் நல்லா பண்ணீங்க அப்படின்னா இன்டர்வியூல மார்க் குறவாக இருந்தாலுமே எக்ஸாமில் மார்க் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வந்துடும். இதுதான் ஃபிசிக்கல். எஸ்ஐ எக்ஸாமை பொறுத்தவரை ஃபிசிக்கல் நல்லா பண்ணியாச்சு அப்படின்னா உங்களுக்கு மார்க்குன்றது நல்லா ஏறி வந்துடும், வேலையை ஈஸியாக கிடச்சிரும். இதுதான் உண்மை. அதனால ஃபிசிக்கல் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய மாணவர்கள் ஜாயின் பண்ணுங்க. நம்ம ஃபிசிக்கலை பொறுத்தவரை உங்களோட எஃபோர்ட் இருந்தது அப்படின்னா நூறு சதவீதம் உங்களுக்கு பதினஞ்சு மார்க் எடுக்கிறதுக்கு நம்ம கேரண்டி. அப்புறம் இந்த கட் ஆஃப் பற்றி சொல்லணும் அப்படின்னா இப்போ எக்ஸாம் எழுதின மாணவர்கள் எல்லாமே உங்களோட மார்க், உங்களோட கம்யூனிட்டி எல்லாமே நம்ம கமாண்டில் கொடுங்க. ஒரு ஆயிரம் கமாண்ட் அல்லது ஐநூறு கமாண்ட் வந்தது அப்படின்னா அதை வச்சு டிவைட் பண்ணி நம்மளோட கட் ஆஃப் ஒரு ஃபைவ் டேஸில் நம்ம சொல்லிடலாம். மறுபடியும் சொல்கிறேன், உங்களோட கம்யூனிட்டி, உங்களோட மார்க், இந்த ரெண்டையும் வந்து கீழே கமாண்டில் கொடுங்க. கட் ஆஃப் என்னன்றது ஒரு ஃபைவ் டேஸில் நம்ம சொல்லிடலாம். மேக்ஸிமம் நம்ம சொல்லக்கூடிய கட் ஆஃப் தான் வருஷம் வருஷம் கட் ஆஃப் வந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம குறைந்தபட்சம் ஒரு ஒரு மூணாயிரம் நாலாயிரம் மாணவர்கள்ட்டாவது கன்சல்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கட் ஆஃபே வெளியிடுவோம். அது மட்டும் கிடையாது, நிறைய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் இந்த கட் ஆஃபே ஃபைனலைஸ் பண்ணி நம்ம போட போடுவோம். அதனால உங்களோட மார்க்கை போடாமல் இருக்காதுங்க. நல்ல மார்க் எடுத்தாலும் சரி, குறைவான மார்க் எடுத்தாலும் சரி, தமிழுக்கு தனியாக, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தனியாக, ஜென்ரல் பேப்பர் தனியாக, தனித்தனியாக போடுங்க. தமிழ் கூட அவசியம் இல்லை. ஜென்ரல் பேப்பருக்கு உங்கள் மார்க்கு, உங்கள் கம்யூனிட்டி மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.